இந்த விஷயங்களெல்லாம் மக்களுக்கு போய் சேரட்டுங்கிறக்காகத்தான். இப்போ ஒரு கிரகத்தை வச்சு நம்ம கண்டிப்பாக எடுக்க முடியுதா இல்லைங்களா? இப்போ நல்லா பாருங்கள், ஒருத்தருக்கு சந்திரனும் ராகும் மூணு டிகிரிக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் தள்ளி போகும். எப்படிங்க ஐயா? சந்திரனும் ராகும். அப்போது ஜாதகத்தில் சந்திரனும் ராகும் மூணு டிகிரிக்குள்ள இருக்கும்போது நீங்கள் சாந்தி முகூர்த்தம் வச்சு கொடுக்கக்கூடாது. ஆல்ரெடி பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருந்து அது மூணு டிகிரிக்குள்ளே இருந்தால் ஆல்ரெடி அவருக்கே வந்து சந்திரங்கிறது உடம்பு, ராகுங்கிறது ஒரு போர்வை. இந்த போர்வை என்ன பண்ணிடுது? இந்த சந்திரனை மூழ்கிடுது. அப்போ இது என்ன பண்ணி போகிறது? அந்த சந்திரன் அந்த உடம்பை ஆ காமிக்கவே இல்லை, இது மூடிருச்சு. அப்போ இந்த சந்திரனை விட்டு ராகு மூணு டிகிரி இப்படி கடந்ததுக்கப்புறம் நீங்கள் தேதி குறித்து கொடுக்கலாம். எப்படி
மூணு டிகிரி கடந்ததுக்கப்புறம்
மூணு டிகிரி கடக்கட்டுமே ஐயா? அது கெரான தோசை விளக்குன மாதிரி தானே வைங்க. என்னங்க ஐயா அந்த கெரான தோஷம்? ஆ இப்போ ஒன்றும் இல்லைங்க, எனக்கு சந்திரனும் ராகு இருக்குது. ஏன்னா நான் பூர நட்சத்திரம், சந்திரன் மக நட்சத்திரம். ஆல்ரெடி அது ராகு மேலே மூணு டிகிரி அதான் இருக்குது, சந்திரன் பூரத்தில் இருக்குது, அது மகத்தில் தான் இருக்குது, கொஞ்சம் விடந்திருக்குது. அதுக்கே பத்து நாளுங்க. அவங்க சொல்லிட்டாங்க, கல்யாணமெல்லாம் முடிச்சிட்டிங்க, வர்ற அஷ்டமி போச்சு, நவமி போச்சு, அந்த வெள்ளிக்கிழமை போய் இந்த வெள்ளிக்கிழமை வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. ஏதோ ஒரு ஜோசியர் சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்கன்ட்டு விட்டுட்டோம். இன்றைக்கி ஜோசியமெல்லாம் படிச்சதுக்கப்புறம் தான் ஏன் அந்த முகூர்த்தம் தள்ளி போச்சு ஆ அப்படின்னா, அந்த சந்திரங்கிறது உடம்பு, ராகுங்கிறது கத்திரிக்கோள், அதை ரெண்டையும் சேர விடாமல் கட் பண்ணுதுங்க என்ன ஐயா. இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், நம்ம அவங்கவுங்களுக்குன்னு ஒன்று நடக்குது. இப்போ இந்த சனியுடைய குறை, இந்த சனியோட பிரச்சனையை குறைக்கணும். இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் வேணும் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் ஏழரை சனி, ஏன்னா மூணு கட்டத்தில் ஏதோ ஒரு சனி பார்க்கும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் குறையணுன்னா என்னால் திருநள்ளாறு கோயில் போய் கும்பகோணம் போய் நான் இருந்து ரூம் போட்டு தங்கி குளித்து என்னால் முடியாதுங்க ஐயா. என் உடம்புல அந்த சனியோட தாக்கம் இருக்கிறனால நிம்மதியாக தூங்க முடியல, கரெக்டான நேரத்தில் குளிக்க முடியல, போட்ட ட்ரெஸ்ஸுவே நான் போட்டிருக்கேன், என்ன நடக்குதுன்னே தெரியல, எனக்கு புத்தி பேதலைஞ்சிருக்குதுன்னு சொன்னார். அது காசும் இல்லைங்கிறார். நான் கொடுத்தாலும் இவர் போகிற மாதிரி இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல இவர் போயிட்டு வந்தாருன்னா அந்த பாயிண்ட்லையாவது திருநள்ளார் நம்ம வழி நான் கூட ஒரு ஆயிரம் ரூபா பஸ்ஸு காசு கொடுத்துட்டு கோயில் கும்பிட்டு வாங்கினாலும் கொடுத்தவருக்கு ஒரு பலன் கிடைக்கினாலும் அவர் போக மாட்டேங்கிறார். சரி, இப்போ இதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, சனியோட வாகனம் யாருங்கம்மா? காக்கா எங்கெல்லாம் கூடு கட்டியிருக்குதோ அந்த மரத்தடியில் கொண்டு போய் நீ ஒரு ஏழு விளக்கு வச்சு இந்த மரத்தை நீ சுற்றி கும்பிடு, உன் மனசு மாறும்னு சொன்னேன். இப்போ ஒரு ஆளுக்கு சுற்றிட்டு இருக்கிறார், எப்படின்னு பாருங்க.
யாருங்க அங்கே குடியிருக்கிறார்.
சனி பகவான் எங்கே குடியிருக்கிறாருங்க? அவர் ஊடு கட்டி ப்ளஸ் கூடு கட்டி அந்த கூட்டில் மேலே வாழ்கிறாரு. அந்த மரம் தான் சாட்சியாக நிற்கிது. இவர் தான் சனி பகவான். நீ போய் ஒரு ஏழு தடவை வலமுறை சுற்றி வந்து ஒரு ஏழு மண் விளக்கு வச்சு நீ சாமி கும்பிட்டு ஒரு நேரம் தலகாணி வைக்காமல் அந்த மரத்தடியிலேயே உன்னை அறியாமல் நீ தூங்கு.
உனக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனது உனக்கே தெரியாது, அதுலேருந்து உன் மனசு மாறுன்னு ஆள் ரெடி ஆகிட்டாருங்க. எப்படி?
ஏழு முறை ஏழு முறை ஏழு முறைங்க சார்.
ஆமாங்க, ஏழு. ஏன்னா அந்த ஏழரைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த ஏழரைன்னு ஏன் சொன்னீங்கன்னா, சனி பகவான் திருநள்ளார் கோயிலில் ஏழு இருபதுக்கு தான் அந்த சனியோட பிடிச்ச இடம்.
ஆ சரி சரி.
அந்த ஏழு இருபதுக்கு தான் அந்த சேட்டலைட்டே விட்டு பார்த்துருக்காங்க, அது செயல்படலை. அந்த ஏழு இருபதுக்கு சனி வந்து தெப்ப குளத்தில் உட்கார்ந்தது, அதனால ஏழு இருபது. இது எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஏழு இருபதுலேருந்து அந்த பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருந்ததுனால அந்த ஏழு இருபது ஏழு இருபது சொல்லாமல் இது ஏழரைன்னு வச்சுட்டாங்க. காலப்போக்கில் ஒரு சண்டை நடந்தாங்க வேறு அங்கே ஒரு ஏழரை நடக்குதுங்கிறாங்க. எனக்கு ஐயா அது கோளாறு நடக்குதுங்கிறாங்க. கோளாறுன்னு என்ன? கோல் ப்ளஸ் ஆறு, ஆறாம் இடம்னா சண்டை, ஏதோ ஒரு கிரகம் அப்படி செயல்படுறதுனால கோளாறு. எல்லாமே பிரித்து வச்சுருக்காங்கல்ல. என்னங்க ஐயா? அப்போது அந்த சனி பகவானுக்கு நான் சொன்னேன், ஐயா நான் இன்னும் சந்தனம் குங்குமம் எடுத்துகிட்டு போய் நீ அந்த மரத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சு அதுக்கே விளக்கேற்றி காக்கா கூடு கட்டிக்கிற இடத்துல நீ வச்சு கும்பிடு, உனக்கு நல்லது நடக்கும் பாருன்னு. சிம்பிளாக parigaram. அவர் மனசு மாறிச்சு. ஆனால் அங்கே போயிட்டு வந்தாங்க கொண்டு டயர்டாக இருப்பார், இவர் டயர்டாகலை. இன்னொரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? அந்த காலத்தில் ஆதிகால பரிகாரத்தில் ஒரு விஷயம் சொல்கிறேன். காக்கா வாயில் குச்சி எடுத்தால் இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை வராதுங்க ஐயா.
ம்.
காக்கா வாயில் குச்சி எடுத்தால் இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை வராது. அதை வச்சு தான் அதை வச்சு தான் விவசாயம் செய்யக்கூடிய நெல்லெல்லாம் ரோட்டில் கொண்டு வந்து காய போடுவாங்க, விதை நெல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு அந்த ஞான சக்தி தெரியும். இருபத்தி ரெண்டு நாளைக்கு அது முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு வெளியே வரணும். அதுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு தான் குச்சி எடுக்கும். எப்படி
சூப்பர்.
ஐயா? அப்போது எவ்வளவு அறிவுன்னு பார்த்தீங்களா? நம்ம சாதாரணமாக அவங்கள கண்டுக்க மாட்டேங்கிறோம். அது பிரபஞ்சத்தோடு பேசிகிட்டு இருக்குது பாருங்களேன். என் குழந்தை நினையும், எல்லா கூடும் டார்ச் மாதிரி வீடு கட்டிட்டீங்க, காக்கா கூடு மட்டும் ஓட்டையோடு தான் கட்டுவோம், என் புள்ள நினையணுமா? அது எப்போ நினையாமல் இருக்கிறதுக்கு பிரபஞ்சம் சொல்லுன்னு சொல்லி மழை எப்போ வராதுன்னு வரண பகவானை கேட்டு குச்சி எடுத்தால் மழை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது இருபத்தி ரெண்டு நாளைக்கு வராது மழை. எப்படி? அப்போ நம்ம இன்னும் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குதுங்களா ஐயா? என்னங்க ஐயா? ஐயா தூக்கணாங்குருவி கூடு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ரெண்டாவது மாடி கட்டாதவங்களாம் தூக்கணாங்குருவி காடு உண்மையாலுமே கூடு கட்டி வாழ்கிறதுக்கு விளக்கு போட்டால் ரெண்டாவது மாடி கட்டிடுவாங்க. சார் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நீங்கள் கட்டுறீங்கல்ல வீடு, எப்போ போல் ஃப்ளோர் கட்டிடுறீங்க. இந்த மாடி எடுக்க முடியாத தடைகள் இருக்குதுல்ல நிறைய பேர்த்துக்கு. அவங்க தூக்கணாங்குருவி கூடு எங்கே வாழுதோ அங்கே போய் விளக்கு வச்சாங்கன்னா நாலு நாளைக்கு விளக்கு வச்சா போதும், நாலாம் மாடி தானே வீடு. அதுக்கப்புறம் நீங்கள் போய் லோன் கேட்டாலோ ஒரு வீடு கட்டினாலோ இது பண்ணாலோ நீங்கள் இன்னொரு மாடி ஏற்றிடுவீங்கன்னு. அது என்ன காரணம்? தூக்கணாங்குருவி எத்தனை மேலே ஒரு வீடு கட்டுதா, கீழே ஒரு வீடு கட்டுது. அப்போ இயற்கையே என்ன பண்ணுதுங்க? ரெண்டு மாடி வச்சு தான் கட்டுது. சார் மனிதர்களை விட தூக்கணாங்குருவிக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி. என்னன்னு கேளுங்க. ஒரு குடும்ப சந்தோஷத்தில் கணவன் மனைவி ஈடுபடும் போதும் கூட தன் பெத்த புள்ள பாத்திரக்கூடாதுங்கிறக்காக குஞ்சு பறித்து மேலே வச்சுட்டு கீழே வாழுதுங்க. என்ன எப்படி
அதுக்கு ஒரு இந்த பூச்சி லைட் பூச்சி ஒன்று இருக்கு.
ஆ, அதுக்கு ஒரு பெட்ரூம் லைட்டு வேறு.
நான் வச்சிருக்கேன் கொட்டி.
மின்னா முதல்ல மண்ணை கொண்டு போய் வச்சு அமுத்தி மின்னாம்பூச்சி கொண்டு போய் அமுச்சு அது நைட்டு பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு வருது இல்லையா? சிம்ம ராசியில் பிறந்தவங்க, சூரியன் நீசமாக இருக்கிறவங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்தவங்க parigaram வேணுங்க. ஆ, அதையும் தாண்டி இன்னும் ஆ ஆ சூரியன் பலமாக இருக்கிறதுக்காக பரிகாரமே சூரியன் பலமான parigaram தான். ஆனால் சிவன் மலைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு ரகசியம், சிவன் மலையில் ஒரு ரகசியம் இருக்குது. நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்போம். இல்லாட்டி ஐயர்கிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சு அது பரிகாரத்துக்கு வச்சுக்குவோம். நீங்கள் சிவன் மலைக்கு போனீங்கன்னா நவகிரகம் அந்த கோயிலில் இருக்கும். நவகிரகங்கள் எல்லாமே நம்ம கோயிலில் ஒன்று தெற்க பார்த்துருக்கும், ஒன்று மேற்கு பார்த்துருக்கும், ஒன்று வடக்கு பார்த்துருக்கும், ஒன்று கிழக்கு பார்த்துருக்கும். நடுவில் சூரியனார் இருப்பார். அந்த கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரியனார் வந்து நடுச்சென்றில் இருப்பார். மீதி எட்டு கிரகம் சூரியனவே பார்க்கும். <laughs> என்னங்கம்மா, மீதி இருக்கிற எட்டு கிரகம் அப்போ யாருக்கு பவருங்க? அப்போ சூரியன் கெட்டவங்களை எங்கே போகலாம்? Very good. என்னங்கய்யா, காங்கேயம் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் போகிற ரோட்டில் சிவன் மலையில் நவகிரக நவகிரகம் இருக்குது. அந்த ஆலயத்தில் ஒன்பது முறை சுற்றி கும்பிட்டு வாங்க. எல்லா கிரகமும் சூரியனாரத்தான் பார்க்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் படியூர் தாண்டி காங்கேயம் பக்கத்தில் சிவன்மலை என்ற ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் ஒம்பது கிரகங்களும் அங்கே இருக்குது. அதில் சூரியனாரை வந்து எட்டு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் பார்க்குது. இதை மக்கள் எல்லாரும் போய் பாருங்கள். இதுக்கு சந்தேகம் வேண்டாம், ஃபோன் பண்ண வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் சிவன் மலைன்னு உங்கள் கூகுள் அடிங்க, அங்கே இருக்கிற பிராமணர்கிட்ட நம்பர் வாங்கி தைரியமாக போயிட்டு வாங்க. நன்றி சார். அது அது அப்போது அந்த கோயிலில் அப்போ சிவன் மலையில் சூரியனாருக்கு அவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொன்னால் எல்லாத்துடைய கண் பார்வையும் எட்டு கிரகங்களும் அஷ்டத்துக்கும் சேர்ந்து சூரியனை பார்க்கும்போது அப்போ அங்கே சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால முருகன் மலையவே சிவன் மலையாக மாற்றிட்டாங்களா? Very good. எப்படி என்னங்கய்யா? சூரியனாறு சிவன். அப்போ எட்டு கிரகம் பார்த்ததுனால என்ன மலைன்னு பேர் வந்ததுங்க? ஆ, பார்த்துக்குங்க எவ்வளோ சந்தோஷம் அது. ஐயா, அது முருகமலை. ஆல்ரெடி மேலே போனீங்கன்னா உச்சவரே முருகர் தான். ஆனால் சிவன் மலை. ஆனால் சூரியனுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கிறனால அது வந்து சிவனாகவே மாறிடுச்சுங்களா? இன்னும் சொல்ல போனால் முருகன் வந்து குழந்தை தான், ஆனால் சிவனுக்கு பவர் கொடுக்குதாங்க. அதில் இன்னொரு ரகசியம் சொல்கிறேங்க. ஒரு நூற்றி ஒரு ரூபா செலவு பண்ணுங்க.